ஒரு 2-3 நாட்களாகவே சமூக வலைத்தளங்களில் இசைவாணி சம்பந்தமான ஒரு வீடியோ பயங்கரமாக வைரலாக போய்க்கிருக்கு. மிகப்பெரிய சர்ச்சையாக உருவெடுத்துக்கு இருக்கு அந்த பிரச்சனை. சரி, 2-3 நாட்களாச்சு, அப்போவே நீ வீடியோ போடாமல் இப்போ ஏன் வந்து வீடியோ போடணும்னு கேட்குறீங்களா? இப்போ தான் நமக்கு ஒரு சில தரவுகள்லாம் கிடச்சிருக்குது. அதே வேளை நமக்குன்னு ஒரு சில ஐடியாலஜிக்கல் பார்வையெல்லாம் இருக்கும் இல்லையா, அந்த பார்வையின் அடிப்படையில் இந்த இசைவாணி சம்பந்தமான விஷயங்கள், அதற்கு பின்னாடி இருக்கிற அரசியல் என்ன அப்படின்றத இந்த காணொலியில் பார்க்க போகிறோம். இசைவாணி மட்டும் கிடையாது, பா.ரஞ்சித் அவர்களும் கூட திட்டமிட்டு குறிவைக்கப்பட்டு கொண்டிருக்கின்றார். அதே மாதிரி விடுதலை சிறுத்தைகள் கட்சியுடைய நிறுவனர் முனைவர் தொல் thirumavalavan அவர்களும் கூட திட்டமிட்டு குறிவைக்கப்பட்டு கொண்டிருக்கின்றார். ஸோ இசைவாணி, பா.ரஞ்சித், முனைவர் தொல் thirumavalavan அவர்கள் இவங்க 3 பேர்த்தையுமே ஒரு முக்கோண ஷேப்பில் வச்சு அதற்கு பின்னாடி பின்னப்பட்டு கொண்டிருக்கின்ற சதிவழிகள் என்ன அப்படின்றத இந்த காணொலியில் கொஞ்சம் டீட்டெயிலாக பார்த்துடலாம். நண்பர் அனைவருக்கும் ilamperuvazhuthiயின் இனிய வணக்கம்.
நாங்க இப்ப நிமிர்ந்து பார்த்துட்டோம். இனி ஜென்மத்துக்கும் எங்களால குனிய முடியாது. அதனால நாங்க சண்டை போட போறோம்.
முதல்ல உங்கள் அனைவருக்கும் என்னுடைய நெஞ்சம் நிறைந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றேன். ஏன்னா ஒரு 3 நாளாக நம்ம வீடியோ போடல, உடல்நலக்குறைவால் வீடியோ போடல. அதனால் நிறையா தோழர்கள் என்ன பண்ணாங்க, நம்முடைய ஃபேஸ்புக் மெசஞ்சர்லேயும் சரி வாட்ஸ்அப்லேயும் சரி நிறையா தோழர்கள் ஏன் தோழர் வீடியோ போடல அப்படின்ற மாதிரி கேள்விகள்லாம் தூக்கி முன்னாடி வச்சாங்க. உள்ளபடியே நம்மளுடைய வீடியோவுக்காக எதிர்நோக்கி காத்து கொண்டிருந்த அந்த நல் உள்ளங்களுக்கு என்னுடைய நெஞ்சம் நிறைந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றேன். சரி, இசைவாணி, பா.ரஞ்சித் அவர்கள், விடுதலை சிறுத்தைகள் கட்சியுடைய நிறுவனர் முனைவர் தொல் thirumavalavan அவர்கள், இவங்க 3 பேர்த்துக்கு பின்னாடி பின்னப்பட்டு கொண்டிருக்கின்ற சதி வலைகள் என்ன அப்படின்றத பார்த்துருவோம். முதல்ல இசைவாணி விஷயத்துக்கு வருவோம். இசைவாணி வந்து ஐயப்பனை பற்றி பாடின பாட்டு இருக்கு இல்லையா, அந்த பாட்டு வந்து சரியா தவறா, இல்லை ஐயப்பன் வந்து ஆணுக்கு ஆணுக்கு பிறந்தாரா, ஆணுக்கும் பெண்ணுக்கும் பிறந்தாரா, இல்லை வந்து பயாலஜிக்கல் ரீதியாக எப்படி பிறந்தாரு, போய் புலியில் ஏறி போய் பால் பீச்சி கொண்டு வந்தாரா, இல்லை புலியில் வந்து ஏறி உட்காந்து ட்ராவல் பண்ண முடியுமா, இந்த மாதிரி பல்வேறு வகையான கேள்விகள் இருக்குது. அதெல்லாம் நம்ம விவாதத்துக்கு உட்படுத்த போகிறது கிடையாது. அது அவங்களுடைய தனிப்பட்ட நம்பிக்கை, நம்ம போயிடுவோம். ஆனால் இசைவாணிக்கு பின்னாடி பின்னப்பட்டு கொண்டிருக்கின்ற சதிவழிகள் என்ன, அதை தான் நம்ம பார்க்க வேண்டிய தேவைகள் இருக்குது. ஏன்னா இசைவாணி பாடி இந்த பாடல் என்பது இன்று நேற்று பாடிய பாடல் கிடையாது. ஏறக்குறைய ஒரு 4 வருடத்திற்கு முன்பாக பாடிய பாடல். 4 வருடத்திற்கு முன்பாக பாடிய பாடலை திட்டமிட்டே, அதுவும் இந்த கார்த்திகை மாதம், இந்த கார்த்திகை மாதம் தான் எல்லாருமே ஐயப்பனுக்கு மாலை போடுவாங்கன்னு தெரியும். அப்போ திட்டமிட்டே இசைவாணி 4 வருடத்துக்கு முன்பாக பாடிய பாடலை இப்போ வந்து டெலிகாஸ்ட் பண்ணி இது வந்து வைரல் பண்ணுறாங்க அப்படின்னா இதற்கு பின்னாடி என்ன வகையான அரசியல் இருக்குது? என்ன வகையான அரசியல் அப்படின்னா மக்கள் எல்லாத்தையுமே வந்து டைவர்ஷன் டிபேட்ஸ் வந்து உருவாக்கணும். மக்கள் எந்த ஒரு பிரதான பிரச்சனையை நோக்கி விவாதங்களை மேற்கொண்டு விடக்கூடாது. தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும் செய்திகளை செய்திகளாக சொல்லாம இதுதான் செய்தி, இது சம்பந்தமாக மட்டும்தான் நீ டிபேட்ஸ் உருவாக்கணும், நாங்கள் கொடுக்குற கண்டென்ட்டை மட்டும் நீ பேசு அப்படின்ற மாதிரி தமிழ்நாட்டு மக்கள் எல்லாத்துக்குமே இவங்களே திட்டமிட்டு ஒரு கண்டென்ட்டை தூக்கி கொடுக்குறாங்க. 4 வருடத்துக்கு முன்பாக பாடிய பாடல இப்போ டெலிகாஸ்ட் பண்ண வேண்டிய தேவைகள் என்ன இருக்குது? ஏன்னா டைவர்ஷன் டிபேட்ஸ் தான். தமிழ்நாட்டில் ஒரு டைவர்ஷன் டிபேட்ஸ் உருவாக்கணும். தமிழ்நாட்டில் யார் இந்த டைவர்ஷன் டிபேட்ஸ் உருவாக்குறா? யாராக வேணாலும் இருக்கலாம், ஆளுங்கட்சியாகவும் இருக்கலாம், இல்லாட்டி சென்ட்ரலில் ஆளுங்கட்சியாக இருந்து கொண்டிருக்கின்ற மோடி அரசாங்கம் கூட இருக்கலாம். ஏன்னா நீங்கள் தமிழ்நாடு எடுத்துங்க, தமிழ்நாட்டில் பிரதான பிரச்சனைகள் எக்கச்சக்க பிரச்சனைகள் இருக்குது. பிரதான பிரச்சனைகள் மீன்ஸ் என்னன்னா, இப்போ பட்டியல் சமுதாய மக்களுடைய பிரச்சனையை எடுத்துங்களேன். பட்டியல் சமுதாய மக்களுடைய அந்த மக்கள் மீதான வன்கொடுமைகள் என்பது நாளுக்கு நாள் அதிகரித்து கொண்டிருக்கின்றது அப்படின்ற மாதிரி ஒரு ரேஷியோ சொல்லுது, NCRB வந்து சொல்லுது. இந்த NCRB என்ன சொல்றாங்க? பட்டியல் சமுதாய மக்கள் மீதான வன்கொடுமைகள் நாளுக்கு நாள் அதிகரித்து கொண்டே இருக்கின்றது. குறிப்பா பெண்கள் மீதான வன்கொடுமைகள் நாளுக்கு நாள் அதிகரித்து கொண்டே இருக்கின்றது அகில இந்திய லெவலில். அப்ப அகில இந்திய லெவலில் மத்திய அரசாங்கம் இதை கட்டுப்படுத்துவதற்கு என்ன பண்ண போறாங்க? அதே மாதிரி தமிழ்நாட்டில் தமிழ்நாட்டு அரசாங்கம் என்ன பண்ண போறாங்க? இப்போ இந்த பட்டியல் சமுதாய மக்கள் மீதால் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற இந்த வன்கொடுமைகளை தடுக்க வேண்டும் என்றால் விழிக்கண் மற்றும் கண்காணிப்பு குழு அப்படின்னு சொல்லி ஒரு குழு இருக்குது. இந்த குழுவை 6 மாதத்திற்கு ஒரு முறை வந்து கூட்டணும். யாரு கூட்டணும் அப்படின்னா நம்ம தமிழ்நாட்டு முதலமைச்சர் தான் கூட்டணும். அவர் தான் இந்த குழுவுடைய தலைவரே. விழிக்கண் மற்றும் கண்காணிப்பு குழு, அந்த குழுவோட தலைவரே அவர் தான். அவர் 6 மாசத்துக்கு ஒருக்கா இந்த குழுவை கூட்டி இந்த பட்டியல் சமுதாய மக்கள் மீது என்னென்ன வன்கொடுமைகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது, அதை கட்டுப்படுத்துவதற்கு இந்த அதிகாரிகள் என்ன விதமான ஸ்டெப்ஸ் எடுத்திருக்கிறாங்க, எப்படி எப்படிலாம் நம்ம சரிப்படுத்தலாம் அப்படின்ற மாதிரி 6 மாதத்துக்கு ஒரு முறை இந்த குழுவை கூட்டி நம்ம முதலமைச்சர் அவர்கள் ஒரு முடிவெடுக்கணும். ஆனால் நம்ம முதலமைச்சர் அவர்கள் முதன்முறையாக சிஎம் ஆனார் இல்லையா, அப்போ மட்டும்தான் அந்த குழு வந்து கூட்டியிருக்காங்க. அதற்கு பின்பாக இன்றளவும் கூட இந்த குழு வந்து கூட்டப்படவில்லை. ஸோ இதைத்தான் ஆதவ் அர்ஜுன் என்ன பண்ணார்னா, 4 நாட்களுக்கு முன்பாக ஒரு கல்யாண நிகழ்ச்சியில் வந்து கேட்டார், இதை கட்டுப்படுத்துவதற்கு ஏன் நீங்கள் முயற்சி பண்ணல, ஆணவ கொலைகளை தடுப்பதற்கு ஏன் சட்டம் கொண்டு வரல அப்படின்ற மாதிரி கேள்வி தூக்கி முன்னாடி வச்சார். ஸோ இந்த மாதிரி டிபேட்ஸ் எல்லாமே அதே மாதிரி தமிழ்நாட்டு அரசாங்கத்தின் மீது இந்த மக்களுக்கு இருக்கின்ற ஒரு சில அதிருப்திகள் இருக்கு இல்லையா, இந்த அதிருப்திகள் எல்லாத்தையுமே இருட்டடிப்பு செய்வதற்காக கூட திட்டமிட்டு இசைவாணி அவர்களை யூஸ் பண்ணியிருக்கலாம் அப்படின்ற மாதிரி தான் பார்க்க முடிகின்றது. ஸோ ஆல்ரெடி இந்த இடைநிலை சாதியை சார்ந்த ஒரு சில ஜாதி வரியர்களுக்கு பட்டியல் சமுதாய மக்கள் மீது இருக்கின்ற இந்த சாதிய வன்மங்களை கூர்மைப்படுத்துவதற்காக கூட திட்டமிட்டு இந்த மாதிரி டிபேட்ஸ் உருவாக்கி இருக்கிறாங்களோ அப்படின்ற மாதிரி நமக்கு என்ன தோணுது. நான் எதை வச்சு சொல்றேன் அப்படின்னா, அந்த பாட்டில் அந்த இசைவாணி அவர்கள் என்ன பாடுறாங்கன்னா, I am sorry Ayyappa, நான் உள்ள வந்தா என்னப்பா, அப்புறம் நான் தாடிக்கார பேத்தி அப்படின்ற மாதிரி ஒரு வார்த்தையை யூஸ் பண்ணுறாங்க. தாடிக்கார பேத்தி அப்படின்னா யாரை சொல்கிறாங்க, யாருடைய பேத்தியாக தன்னை காட்டிக்கிறாங்க அப்படின்னா, அஃப்கோர்ஸ் தந்தை பெரியாருடைய பேத்தியாக தன்னை வந்து காட்டிக்கிறாங்க. அப்போ தந்தை பெரியாருடைய ஐடியாலஜி ஏந்தி தான் அந்த பாட்டையே அவங்க பாடியிருக்கிறாங்க. ஆனால் இன்னைக்கு தேதியில் நம்ம அமைச்சர் சேகர் பாபு இருக்கார் இல்லையா, சேகர் பாபு அவர்கள்ட்ட வந்து கேட்குறாங்க, இந்த இசைவாணி சம்பந்தமாக ஒரு கேள்வி தூக்கி முன்னாடி வைக்கிறாங்க. அதுக்கு சேகர் பாபு அவர்கள் என்ன விதமான விளக்கம் கொடுக்குறாரு அப்படின்னா, சேகர் பாபு எந்த கட்சியை சார்ந்தவர்? திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்தவர். அப்போ திராவிட முன்னேற்ற கழகம் எந்த ஒரு ஐடியாலஜி ஏந்தி களமாடி கொண்டிருக்கின்ற கட்சி? தந்தை பெரியாருடைய ஐடியாலஜியை ஏந்தி களமாடி கொண்டிருக்கின்ற கட்சி. அப்ப தந்தை பெரியாருடைய கொள்கை கோட்பாடுகளை தான் இசைவாணி அவர்கள் இந்த பாடல் வந்து அவங்க வந்து பாடிக்கிறாங்க. அப்போ உள்ளபடியே நம்ம சேகர் பாபு அவர்கள் என்ன சொல்லியிருக்கணும், இசைவாணி அவர்கள் தன்னுடைய ரைட்ஸ் தான் அவங்க பேசியிருக்கிறாங்க அப்படின்ற மாதிரி தான் சேகர் பாபு அவர்கள் சொல்லியிருக்க வேண்டும். ஆனால் சேகர் பாபு அவர்கள் என்ன சொல்றாரு அப்படின்னா, இசைவாணி மீது தவறு இருந்தால் நாங்கள் சட்டப்படி நடவடிக்கை எடுப்போம் அப்படின்னா சட்டப்படி எப்படி நடவடிக்கை எடுப்பீங்க? அப்போ மூட நம்பிக்கைகளுக்கு எதிராக தந்தை பெரியாருடைய கொள்கை கோட்பாடுகளை ஏந்தி திராவிட முன்னேற்ற கழகம் கட்சி நடத்தலாம், அரசியல் பண்ணலாம். ஆனால் இதே இசைவாணி அவர்கள் தந்தை பெரியாருடைய கொள்கை கோட்பாடுகள் ஏந்தி பகுத்தறிவு சிந்தனைகளை மக்கள் மன்றத்தில் புகுத்தக்கூடாது. அப்போ உங்களுடைய அரசியலுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வந்து மாறிக்கிருவீங்க. இது ரொம்ப தப்பு இல்லையா? ஸோ அதான் சொல்கிறேன், திட்டமிட்டு இங்கே தமிழ்நாட்டில் ஒரு டைவர்ஷன் டிபேட்ஸ் வந்து உருவாக்கப்பட்டு கொண்டிருக்கின்றது. என்ன கேட்டால் வந்து அமைச்சர் சேகர் பாபு அவர்கள் என்ன சொல்லியிருந்திருக்க வேண்டும் அப்படின்னா, 4 வருஷம் முன்னாடி பாடின பாட்டை இவங்க இப்போ எதுக்கு டெலிகாஸ்ட் பண்ணுறாங்கன்னே தெரியவே இல்லைங்க, அதெல்லாம் பழைய மேட்ருங்க போங்க அப்படின்னு சொல்லியிருந்திருக்கணும். ஆனால் அப்படி சொல்லாமல் நடவடிக்கை எடுப்போம் அப்படின்னா இது எப்படி நான் ஏற்றுக்கிறது இல்லை. ஸோ திட்டமிட்ட டைவர்ஷன். ஸோ இதே விஷயத்தை தான் பாரஞ்சித் அவர்களையும் பண்ணாங்க. தங்கலான் திரைப்படம் ரிலீஸ் ஆவதற்கு ஒரு வார காலத்திற்கு முன்பாக தமிழ்நாட்டில் இருக்கிற ஒரு பிரபல டிஸ்ட்ரிபியூட் நிறுவனம் என்ன பண்ணுறாங்க, தங்கலான் திரைப்படத்தை அவங்க கேட்குறாங்க. ஆனால் தங்கலான் திரைப்பட குழு வந்து அந்த திரைப்படத்தை தர மறுத்துடுறாங்க, அந்த டிஸ்ட்ரிபியூட் நிறுவனத்துக்கு கொடுக்க மறுத்துடுறாங்க. அந்த பிரபல டிஸ்ட்ரிபியூட் நிறுவனம் எதுன்னு தெரிஞ்சு அப்படின்னா கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட்டில் போடுங்க, சரியா? ஸோ அப்போ என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, நீ வந்து எனக்கு படம் தரமாட்டல, அப்போ உன்னுடைய திரைப்படத்தை வணிக ரீதியாக நாங்கள் தோற்கடிக்கிறோம் பாரு அப்படின்னு சொல்லி ஒரு பிரபல ஐடியிலேருந்து என்ன பண்ணுறாங்க, பாரஞ்சித் அவர்கள் 4 வருஷத்துக்கு முன்னாடி பேப்பர் கப் சம்மந்தமாக ஒரு வீடியோ வந்து பேசுகிறாரு. பேப்பர் கப்பும் கூட ஒரு வகையான தீண்டாமைங்க தாங்க. நீங்கள் வந்து எல்லாத்துக்குமே கிளாஸில் கொடுத்துட்டு ஒரு குறிப்பிட்ட சமுதாய மக்களுக்கு மட்டும் பேப்பர் கப்பில் கொடுத்தீங்க அப்படின்னா அதுவும் கூட தீண்டாமை தான் அப்படின்ற மாதிரி ஒரு ஸ்டேட்மெண்ட்டை சொல்கிறாரு. அந்த ஸ்டேட்மெண்ட்டை 4 வருஷத்துக்கு முன்னாடி பேசின அந்த ஸ்டேட்மெண்ட்டை எடுத்துகிட்டு வந்து தங்கலான் திரைப்படம் ரிலீஸ் ஆவதற்கு ஒரு 4 நாட்களுக்கு முன்பாக திட்டமிட்டே பரப்புறாங்க. அதுவும் எப்படி பரப்புனாங்க தெரியுமா? உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் ஒரு டீ கடையில் உட்காந்து கிளாஸில் டீ குடிப்பார். பக்கத்தில் வந்து ஒரு 2 லேடி உட்காந்துருப்பாங்க. லேடியும் ஒரு மென் நினைக்கிறேன், அவங்க உட்காந்துருப்பாங்க. அவங்க வந்து பேப்பர் கப்பில் டீ குடிப்பாங்க. அப்போ அந்த பாரஞ்சித் பேசின அந்த வீடியோவையும் இந்த உதயநிதி அவர்களுடைய இந்த ஒரு ஃபோட்டோவையும் அட்டாச் பண்ணி ஒரே வீடியோவை போட்டு ட்ரோல் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இதில் வந்து திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்த நிறையா நபர்கள் என்ன பண்ணாங்கன்னா பாரஞ்சித்தை ட்ரோல் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. நசுக்கப்பட்டோம் பிதுக்கப்பட்டோம் அப்படின்ற மாதிரி சாதியவாதிகள்லாம் பேசினாங்க. ஆனால் அந்த தங்கலான் திரைப்படம் ரிலீஸ் ஆவதற்கு முன்பாக நம்ம திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்தவர்களே நிறைய பேர் என்ன பண்ணாங்க, பாரஞ்சித்தை வந்து ட்ரோல் பண்ண ஆரம்பிச்சாங்க. அப்போ என்னன்னா, உள்ளபடியே இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கிற கொள்கை அறியாத நபர்கள் இருக்காங்க இல்லையா, சாதிய மனப்போக்கில் இருக்கிற நபர்கள் இருக்காங்க தெரியுமா, அவங்களும் கூட பாரஞ்சித் மீது வன்மங்களை கக்க ஆரம்பிச்சிட்டாங்க, அவங்களுடைய கொள்கை கோட்பாடு எதுவே தெரியாமையே. அப்போ நீங்கள் கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, இசைவாணிக்கு எப்படி 4 வருடத்திற்கு முன்பாக பாடி அந்த பாடலை இப்போ எடுத்து போட்டு வைரலாக்கி ஒரு டைவர்ஷன் டிபேட்ஸ் உருவாக்குனாங்களோ அதே மாதிரி தான் தங்கலான் திரைப்படம் கூற வருகின்ற செய்திகள் என்ன, சாதி ஒழிப்பை பேசுது, சனாதன எதிர்ப்பை பேசுது, அதே மாதிரி பார்ப்பனிய எதிர்ப்பை பேசுது, இன்னும் பட்டியல் சமுதாய மக்களுடைய வரலாறுகளை பேசுது. அப்ப இது சம்பந்தமான விஷயங்கள் வெளிவந்து விடக்கூடாது, டைவர்ஷன் டிபேட்ஸ் உருவாகணும். அதே மாதிரி அந்த திரைப்படத்தை நீ எனக்கு தரல அப்படின்ற மாதிரி திட்டமிட்டு என்ன பண்ணாங்கன்னா, 4 வருஷத்துக்கு முன்னாடி பா.ரஞ்சித் பேசின பேச்சை எடுத்து போட்டு வைரலாக்கி விட்டாங்க. அப்போ பட்டியல் சமுதாய மக்களை தங்களுடைய அரசியல் நகர்வுகளுக்காக திட்டமிட்டு ஒரு பலி கெடாவாக மாத்திக்கிருக்கிறாங்க. இதே விஷயத்த விடுதலை சிறுத்தைகள் கட்சியுடைய நிறுவனர் முனைவர் தொல் thirumavalavanுடைய அந்த அரசியல் வாழ்க்கையிலையும் நீங்கள் அப்ளை பண்ணி பாருங்க. இப்போ சமீபத்தில் மது ஒழிப்பு மாநாடு அப்படின்ற மாதிரி ஒரு மாநாடு நடத்தினார். எத்தனை லட்சம் பெண்கள் கலந்துக்கிட்டாங்க அந்த மாநாட்டில். சாதாரண சாமானிய மனிதர்கள் இருக்காங்க இல்லையா, சாதி மதம் இனம் மொழி போன்ற எந்த விதமான வேறுபாடுகளும் இல்லாமல் சாதாரண சாமானிய மனிதர்கள் மத்தியிலும் கூட மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுச்சு முனைவர் தொல் thirumavalavanுடைய அந்த மாநாடு என்பது. அப்போ அந்த மாநாட்டினுடைய நோக்கம் எப்பேற்பட்ட நோக்கம், மிக உயரிய நோக்கம். ஆனால் அந்த நோக்கம் எல்லாத்தையுமே சிதைக்கும் விதமாக சாதாரண சாமானிய மக்கள் மத்தியிலும் கூட திருமா வந்து மிகப்பெரிய மாநாடு நடத்தியிருக்காருப்பா, மது ஒழிப்புக்கு எதிராக மாநாடு நடத்தியிருக்காப்பா, அந்த மாதிரி ஒரு மிகப்பெரிய டிபேட்ஸ் உருவாகிவிடக்கூடாது என்ற காரணத்துக்காக திட்டமிட்டு என்ன பண்ணாங்கன்னா, பிரபல ஐடிக்கள் நிறையா சமூக வலைத்தளம் இருந்து கொண்டிருக்கின்ற பிரபல ஐடிக்கள் மூலமாக மது ஒழிப்பு மாநாட்டினுடைய நோக்கத்தை சிதைக்கும் விதமாக அதில் ஏங்க அவர் ராஜாஜி கட்டோட்டு வச்சாரு அப்படின்ற மாதிரி கேவலம் வெறும் கட்டோட்டை வச்சு டிபேட்ஸ் நடத்தினாங்க. ஆனால் வந்து கட்டோட்டு எதற்காக வச்சார் அப்படின்ற விளக்கத்தை அவர் பல இடங்கள் கொடுத்துட்டாரு. அப்படி இருந்த போதிலும் கூட இவர் எதுக்கு ராஜாஜி கட்டோட்டு வச்சாரு? மதுவினால பல நபர்கள் செத்துக்கு இருக்காங்கடா, அதெல்லாம் எதுக்கு, அவர் எதுக்கு ராஜாஜி கட்டோட்டு வச்சாரு? மதுவின் மூலமாக சாதாரண சாமானிய மனிதர்கள் அன்றாடம் செத்துக்கு இருக்காங்கடா, அவர் எதுக்கு ராஜாஜி கட்டோட்டு வச்சாரு? மதுவின் மூலமாக நிறைய ஏழை எளிய மக்களுடைய புள்ளக்குட்டியினுடைய அந்த எதிர்காலங்கள் பாதிக்கப்பட்டு கொண்டிருக்கின்றான், ராஜாஜிக்கு எதுன்னு கட்டோட்டு வச்சாரு? அப்படிதான் டிபேட்ஸ் உருவாக்கணும். ஆக்சுவலாக இவங்க எப்படி டிபேட்ஸ் உருவாக்கியிருக்கணும், மதுக்கடைகளை மூட முடியுமா மூட முடியாதா, மது ஆலைகளை நடத்தி கொண்டிருக்கும் அந்த பிரபலங்கள் யார் யார், அவங்க வந்து க்ளோஸ் பண்ணுவதற்கு முன் வரவில்லை. இந்த மாநாட்டின் மூலமாக தமிழ்நாட்டு மக்கள் மத்தியில் எவ்வளோ பெரிய தாக்கங்கள் ஏற்பட்டிருக்கு இப்படின்னு தான் டிபேட்ஸ் நடத்தியிருக்கணும். ஆனால் அவங்க என்ன பண்ணாங்க, முனைவர் தொல் thirumavalavanகளை தங்களுடைய அரசியல் லாபத்துக்காக பலிகடாவாக மாற்றிக்கிட்டாங்க. எங்கே அவர் மேலே மிகப்பெரிய நன்மதிப்புகள் மக்கள் மன்றத்தில் உண்டாயிருமோ அப்படின்னு சொல்லி திட்டமிட்டே கட் அவுட் டிபேட்ஸ் ரொம்ப அற்பத்தமாக அரசியல் பண்ணாங்க. ஸோ அதை தான் சொல்கிறேன், இந்த பட்டியல் சமுதாய மக்கள் இருக்காங்க இல்லையா, இவங்க எல்லாத்தையுமே தங்களுடைய அரசியல் நகர்வுகளுக்காக ஒரு பலியாடாகவும் பயன்படுத்திக்கிருக்காங்க. அந்த மாநாட்டினுடைய தாக்கத்தின் விளைவால் இந்த வட்டம் தீபாவளிக்கு மதுக்கடைகளில் வருமானம் குறைவு தெரியுமா, வரலாறு காணாத வீழ்ச்சி. யாரு காரணம்? thirumavalavan காரணம். பல நபர்களை வந்து அரசியல் படுத்திருக்காரு அந்த மாநாட்டின் மூலமாக. ஓகேவா? ஸோ அப்போ இவங்க எப்படி யூஸ் பண்ணுறாங்க பாருங்க, பட்டியல் சமுதாய மக்களை வந்து தங்களுடைய அரசியல் நகர்வுகளுக்காக பலியாடாவை மாற்றிக்கிருக்காங்க. தன்னுடைய ஆட்சியில் ஏதாவது அதிருப்திகள் வந்துருச்சு, அது வந்து மாநில அரசாங்கம் இருந்தாலும் சரி மத்திய அரசாங்கம் இருந்தாலும் சரி, அதிருப்திகள் வந்துருச்சு அப்படின்னா அந்த அதிருப்திகள் எல்லாத்தையுமே டைவர்ஷன் பண்ணுவதற்காக, டைவர்ஷன் டிபேட்ஸ் உருவாக்குவதற்காக திட்டமிட்டே ஒரு பலிகேடாக இவங்க பயன்படுத்துகிறாங்க.
ஸோ இதுதான் என்னுடைய பார்வை. இசைவாணி அவர்களுக்கும் அதே மாதிரி தான் திட்டமிட்டு டிபேட்ஸ் உருவாக்குறாங்க. ஆதவ் அர்ஜுன் பேசுன மாதிரி நிறைய ஆவண கொலைகள் அது சம்மந்தமான டிபேட்ஸ் போயிடக்கூடாதுங்க அப்படின்னு சொல்லி இசைவாணி ஒரு காரணமாக பயன்படுத்தி யூஸ் பண்ணுறாங்க. தங்கலான் திரைப்படத்தில் கூறப்பட்ட அந்த வரலாறுகளை, அந்த உண்மைத்தன்மைகளை, அந்த செய்திகளை, பார்ப்பனிய எதிர்ப்பை, சனாதன எதிர்ப்பை இது சம்மந்தமாக மக்கள் பேசிவிடக்கூடாது, எங்கே பொதுச்சமுதாய மக்கள் அரசியல் பற்றுவாங்களோ அப்படின்னு சொல்லி அவனை ஸ்டிமுலேட் பண்ணுவதற்காக வணிக ரீதியான திரைப்படத்தை நீ தரலையில அப்படின்னு சொல்லி அதை தோற்கடிப்பதற்காக திட்டமிட்டு டிபேட்ஸ் உருவாக்குனாங்க. முனைவர் தொல் திருமாவளவனுடைய அந்த அரசியல் நகர்வுகளையும் கூட அப்படி தான் பண்ணுறாங்க, திட்டமிட்டு டிபேட்ஸ் உருவாக்குறாங்க. ஸோ மக்கள் கூர்மையாக பார்க்கணும். என்னை பொறுத்த வரைக்கும் ஐயப்பன் அதெல்லாம் என் தேவையே இல்லை. ஐயப்பன் வந்து யாருக்கு பிறந்தா எல்லாம் நமக்கு தெரியும். ஆனால் இதுக்கு பின்னாடி பின்னப்பட்டு கொண்டிருக்கின்ற சதி வலைகள் என்ன அப்படின்றத நம்ம மக்கள் மன்றத்தில் எடுத்து வைக்க வேண்டும் என்ற காரணத்துக்காக தான் இந்த ஒரு கண்ணோட்டத்தின் அடிப்படையில் இந்த காணொலி நம்ம போட்டிருக்கோம். ஸோ ஒரு 3 நாட்களாக வீடியோ போடல, இனி வரப்பும் காலங்களில் தொடர்ச்சியாக வீடியோக்கள் போடுவோம் என்பதனை கூறிக்கொண்டு நமக்கான அரசியலை நாம தான் பேசணும், பேசுவோம் என்பதனை கூறிக்கொண்டு கற்பி ஒன்று செய் புரட்சி செய் என்று புரட்சியாளர் வரியை கூறிக்கொண்டு நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.